ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது வந்து குரூப் டூ சிலபஸ்ஸு. இதில் இருக்கக்கூடிய டௌரி மினன்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த மூணாவது யூனிட்டில் இருக்குது. மூணாவது யூனிட்டில் வந்து socio economic problems in India and Tamil Nadu, ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய டௌரி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டௌரி அப்படின்னா வரதட்சணை, தமிழில் வந்து வரதட்சணை, வரதட்சணை கொடுமை சம்மந்தமான த சட்டங்கள் இந்தியாவில் என்ன இருக்குங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதனால தான் சரிங்க. நான் நிறைய பேர் நான் கொடுக்குறது வந்து சிலபஸில் இருக்கா இல்லையான்னு டவுட்டாக இருக்கீங்க. அதனால் சிலபஸை காட்டிட்டு அடுத்தது எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் அது போல் போடலான்னு இருக்கேன், ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து ட நான் சிலபஸ் தாண்டி ஏதாவது எடுக்கிறேன் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதனால தான், ஓகேங்களா? சரி, அதுபோல் நான் சயின்ஸில் எடுக்கிறது எல்லாமே ரீசன்ட் சயின்ஸ் டெவலப்மெண்ட்னு இருக்கும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு யூனிட்டில் ரீசன்ட், ஓகேங்களா? ரீசன்ட் சயின்ஸ் டெவலப்மெண்ட் எடுத்து பாருங்கள். அதனால் சிலபஸை பார்த்துட்டு என்னோடய வீடியோஸ் பார்க்குறது உங்களுக்கு நல்லது, ஓகேங்களா? சரி, நான் டேரெக்டாக அடுத்தது அந்த டௌரியை பற்றி ஸ்லைடை காட்டுறேன். சரி, இந்த திருமண சட்டம், ஓகேங்களா? மணக்கொடை அப்படி தமிழில் வந்து மணக்கொடை, இல்லைன்னா வந்து வரதட்சணை அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? இது வந்து இது பெறுவதும் குற்றம், அதே போல் கொடுப்பதும் குற்றம், ஓகேங்களா? பெரு குட் கொடுப்பதும் குற்றம், பெறுவதும் குற்றம் என்று மத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் தான் இந்த சட்டம் டௌரி ஆக்ட் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த வரதட்சணை கொடுமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இல்லை சிறு திருத்தங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? சரி, இதுதான் முக்கியமான இந்த சட்டம்னாலே இதுதான், ஓகேங்களா? சரி, இதோடைய பிரிவு முக்கியமானது. கொடுமைப்படுத்துபவர்கள் மீது இந்த சட்டத்தின் பிரிவு, ஓகேங்களா, நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டௌரி பற்றி எதாவது கேட்டாங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஆர்டிக்கல், இந்த ஐபிசி, ஓகேங்களா, இந்தியன் பீனல் கோடு படி, ஓகேங்களா? இது ஐபிசி, இது வந்து பாலிட்டியில் இருக்கிற ஆர்டிக்கல் கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது ஐபிசி, இந்தியன் பீனல் கோடு, இந்த இந்திய தண்டனை சட்டம், இந்திய தண்டனை சட்டம் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ, ஓகேங்களா? சரி, இந்த நடவடிக்கை எடுக்க பல்வேறு தண்டனைகள் வரையறுக்கப்பட்டன, ஓகேங்களா? தண்டனைகளை பற்றி பார்க்கலாம் அடுத்தது, ஓகேங்களா? இதில் தண்டனைன்னு பார்த்தீங்கன்னா, வரதட்சணை கேட்டு ஒரு பெண் கொடுமைப்படுத்தப்பட்டால் கணவன், மாமனார், மாமியாருக்கு குறைந்தபட்சம் ஆறு மாதம், ஓகேங்களா? கணவன் குறைந்தபட்ச தண்டனை இது ஆறு ஆறு மாதம் சிறை தண்டனை வழங்குவாங்க அந்த குடும்பத்தாருக்கு. அதே போல் அதிகபட்சமாக இரண்டு ஆண்டு சிறை, ஓகேங்களா? இரண்டு ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்படும். இந்த சட்டப்பிரிவில் வழிவகை செய்யப்பட்டதில்லை, ஓகேங்களா? அதிகபட்சமாக இரண்டு ஆண்டு இருக்குது. சில நேரத்தில் இது எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட சில இதில் சொல்கிறாங்க, அது என்னன்னு பார்த்துங்க. அஞ்சு ஆண்டு கூட இருக்கலாம், ஓகேங்களா? இது குறைந்த அதிகபட்சமாக ரெண்டு ஆண்டு, ஓகேங்களா? சரி, அடுத்தது வரதட்சணை கொடுமையால் பெண் மரணம் அடைந்தால், ஓகேங்களா? ஒரு பெண் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் ஏழு ஆண்டு. ஓகேங்களா? இறந்த உடனே அவங்களுக்கு இறந்தவங்களுக்கு இறந்துட்டா ஒரு பெண் வந்து இந்த வரதட்சணை கொடுமையால் இறந்துட்டாங்கன்னு புகார் பண்ணால் அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கக்குள்ள ஏழு ஆண்டு குறைந்தபட்சம். அதே போல் அதிகபட்ச தண்டனை வந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் வழங்கப்படலாம். ஓகேங்களா? ஆயுள் தண்டனை வந்து வழங்கப்படலாம்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த தண்டனை தண்டனை சம்பந்தமான விஷயங்கள். சரி, வரதட்சணை கொடுமை சட்டம் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ, ஓகேங்களா, பிரிவின் கீழ் கைது செய்யப்படுபவர்கள் ஜாமீனில் விடுதலை, இது முக்கியமானது, ஜாமீனில் விடுதலை செய்யப்படுவதில் இல்லை. சரி, இப்போது இது தொடர்பான சுப்ரீம் கோர்ட்டோடைய ரெண்டாயிரத்தி பதினேழு சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு இது பண்ணிச்சு. இது போல் வந்து நீங்கள் வந்து உடனே வந்து இவங்களை கைது செய்யக்கூடாது, ஏன்னா ஏதாவது ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக வந்து பெண்கள் புகார் அளிக்கலாம், அதனால் வந்து இந்த தண்டனையில் வந்து உடனே கைது செய்யக்கூடாது, நீங்கள் வந்து விசாரணையை தொடங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன மற்ற சட்டம் மாரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் அதை அதே வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு, அதுபோல் உடனே கைது செய்ய வேண்டாம் அப்படின்னு. இந்த வருஷம் செப்டம்பர் மாதம், ஓகேங்களா, செப்டம்பர் பதினாலாம் தேதி அதே சுப்ரீம் கோர்ட், ஓகேங்களா, அது பெண்கள் அமைப்பு வந்து ஒரு பதினெட்டு பேர் சேர்ந்து என்ன பண்ணாங்க, மறுபடியும் இந்த தண்டனைக்கு எதிராக ஒரு இது கொண்டு வந்தாங்க. அதில் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சுன்னா, மறுபடியும் பழைய இதே இருக்கணும், உடனே கைது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை அப்படிங்கிற ஒரு ஆணையை கொடுத்தது. மறுபடியும் அதே போல் புகார் அளித்த உடனேயே கொடுக்கலாம் அப்படின்னு. இதிலோட நிறைய கான்ட்ரடிக்ஷன் இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் இருந்தாலும் பெண்களை பாதுகாக்குங்கிறது தான் இதோட நோக்கம். என்ன காரணம்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் கூட ஒரு நாளைக்கு இந்தியாவில் ஒரு சராசரியாக ஒரு நாளைக்கு இருபது பெண்கள், ஓகேங்களா, இது வந்து அதிகம், ஓகேங்களா, இருபது பெண்கள் ஒரு நாளைக்கு இருபது பெண்கள் வந்து இறக்குறாங்க சராசரியாக அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது. அப்போது பெண் அந்த வரதட்சணையால் பாதிக்கப்படுறவங்க அதிகமாக இருக்கிறாங்க, இதை தடுக்கணுங்கிறதுனால தான் சட்டத்தை மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் வந்து இது பண்ணிச்சு, ரிவோக் பண்ணிச்சு. இதுக்கு முன்னாடி நிறையா இதில் வந்து சில இதெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தகவல்கள் கிடைச்சதுன்னா பார்த்து படிச்சிக்கிங்க. ஆனால் பேசிக் தான் தேவை உங்களுக்கு. எந்த ஒரு இப்போ இந்த டவுரியை பற்றி ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கான பேசிக் விஷயத்தை நீங்கள் எடுத்துங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது சட்டம் தான் முக்கியம். ஓகேங்களா? கீ பாயிண்ட்ஸ் இதுதான். கீ பாயிண்ட்ஸை வச்சுட்டு நீங்கள் என்ன வேணாலும் எழுதலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எழு எழுதுறதுங்கிறது உங்களோட விருப்பம். ஓகேங்களா? இது ஒரு எட்டு மார்க்கில் கொண்டாலும் அந்தளவுக்கு விரிவாக ஓரளவுக்கு நீங்கள் இது பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? அதே போல் இதில் மூணு சட்டங்கள் இருக்கும். ஓகேங்களா? மூணு ச இது போல் பெண்கள் வந்து அவங்க கொடுத்த டௌரியாக கொடுத்த இதை வந்து கேட்டு பெறுறது ஒரு ஒரு ஆர்டிக்கல் இருக்குது. அதே போல் அவங்களுக்கு வந்து மரணம் அடைந்தால் அதுக்கு ஒரு தனி ஆர்டிக்கல் இருக்குது. ஓகேங்களா? மனம் மரணம் அடைந்தால் அந்த பிரிவு கீழால் போடுவாங்க, நானூற்றி தொண்ணூற்றி எட்டுக்கு பிரிவு போட மாட்டாங்க. அது ஒரு ஆர்டிக்கல் இருக்குது. ஓகேங்களா? நானூற்றி ஆறா என்னென்னு தெரியல, இருந்தாலும் பார்த்துங்க, நானூற்றி ஆறுன்னு நினைக்கிறேன். இன்னொன்று இருக்குது, அது ஒரு ஆர்டிக்கல் வந்து அது வந்து இவங்க வந்து அவங்க மணக்கொடையை திரும்ப பெறுறது. மணக்கொடைன்னா அவங்க கார் கொடுத்துருப்பாங்க, ஜுவல்லரி கொடுத்துருப்பாங்க, அதை மட்டுமே கேட்டு சில பேர் இது பண்ணுவாங்க. எனக்கு அவர் கூட வாழ பிடிக்கல, அதை மட்டும் கொடுத்துருங்க எனக்கு அப்படிங்கிற இதுவும் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இதில் வந்து காம்ப்ரமைஸுங்கிறது நிறையா கிடையாது. இதில் காம்ப்ரமைஸ் அதிகமாக பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. அதனால் உடனே இதை கேஸ் போட்டாங்கன்னா அதில் வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படும். ஓகேங்களா? அவங்க வந்து சிறையில் அடித்ததுக்கப்புறம் அவங்களோட வேலை பறிப்பு நிறைய விஷயங்கள் நடக்குங்கிறதுனால இதில் நிறையா வந்து எதிர்ப்புகளும் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து கிரிட்டிசிசம் வந்து டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் கிரிட்டிசிக்ஸ் பண்ணி கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து யூபிஎஸ்சி லெவல் தான் கிரிட்டிக்ஸ் பண்ண சொல்லுவாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இது வந்துட்டு என்னன்னு மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதும், அவ்வளோதான். சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம், நன்றி, நன்றி. Thank you.